கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய ஜனங்கள் அநேகர் வந்து பொல்லாத வியாதிகளால் அவதிப்பட்டு மரண படுக்கையில் கூட இருக்கிறார்கள். வைத்தியசாலைகளில், வீடுகளில் என்று சொல்லி அவர்களுடைய வியாதிகளை சுகமாக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டு தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஏன் இவர்கள் அவதிப்படுகிறார்கள், ஏன் இவர்கள் தத்தளிக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால், இவர்கள் செய்த பாவங்கள், இவர்கள் செய்த அக்கிரமங்கள், இவர்களுடைய மீறுதல்களினாலேயே இவர்கள் வியாதி படுக்கையாக இருக்கிறார்கள், பல போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்ப அவர் சொன்னது போல நாங்க வந்து அவருடைய சத்தத்தை நாங்கள் கவனமாக கேட்க வேண்டும். அதே போல அவருடைய கட்டளைகளுக்கு நாங்க செவி கொடுக்க வேண்டும் இல்லையா? அவர் எங்களுக்கு பத்து கட்டளை தந்திருக்கிறார். நாங்க பொய் சொல்லக்கூடாது, களவெடுக்கக்கூடாது, கொலை கொலை செய்யக்கூடாது, ம் அவரை தவிர வேறொரு தேவனை நாங்கள் வணங்கக்கூடாது, வேறு சிலைகளையோ விக்கிரகங்களையோ நாங்கள் வழிபடக்கூடாது, இப்படி என்று சொல்லி அவர் எங்களுக்கு பத்து கட்டளை தந்திருக்கிறார். அப்ப இந்த பத்து கட்டளைகளை நாங்கள் மீறுகிறோம் இல்லையா? அதனால எங்களுடைய மீறுதல்கள் எங்களுடைய மீறுதல்களினாலே தான் நாங்கள் வியாதியாக இருக்கிறோம், போராட்டங்கள் வருகிறது, உபத்திரவங்கள் வருகிறது, பாடுகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். அப்ப இந்த பாடுகள், உபத்திரவம், இந்த போராட்டங்கள் அவங்களுக்கு வரக்கூடாது என்று சொல்லித்தான் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார், இரத்தம் சிந்தினார், எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அப்ப நாங்க இன்னுமே வந்து வந்து அந்த பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மீறுதல்களுக்குள்ளே நாங்கள் போறதுனாலதான் நாங்கள் இன்றைக்கும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது போராட்டத்துக்குள்ளே நாங்கள் விழுந்து கிடக்கிறோம். அப்ப நாங்க மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். நாங்கள் எத்தனையோ தடவை சொல்கிறோம், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை வசனங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது அதுக்காகத்தான். அப்ப இன்றைக்கு நீங்க வந்து பொல்லாத வியாதியால் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த வியாதியை யார் சுகமாக்குவது? கர்த்தர் ஒருவரே இதை சுகமாக்க வல்லவர். அவரே உங்களுடைய பரம வைத்தியராக இருக்கிறார். அவரே பரிகாரி, நான் உன் பரிகாரி என்று சொல்லியிருக்கிறாரே. ஹல்லேலூயா. அப்ப அவரால் மாத்திரம்தான் இந்த வியாதியை சுகமாக்க முடியும். அப்ப நீங்க இன்றைக்கு ஆண்டவரிடம் கேளுங்க, உங்களோட வியாதியை சுகமாக்க சொல்லி கேளுங்க. உங்களுடைய மீறுதல்கள், உங்களுடைய அக்கிரமங்களை அவர் மன்னிப்பார். நீங்க சொல்லுங்க, சரியா? அவர் நிச்சயமாக மன்னிப்பார். அப்ப